இப்ப சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் அவங்களோட கருத்தை முன் வச்சுட்டு வராங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
என்னுடைய கருத்தும் மாநில அரசோ ஒன்றிய அரசோ அல்லது இரு அரசுகளோ சேர்ந்து தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்புகளை நடத்தி அந்தந்த சாதிகளின் சரியான அவருடைய வாழ்வியல் முறை, அவருடைய பொருளாதாரம், அவருடைய அரசு துறைகளின் வேலைவாய்ப்பு, அவருடைய வறுமை இவற்றையெல்லாம் முறையாக கணக்கெடுத்து அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் சமூகங்களுக்கும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதே நேரத்தில் வன்னியர்களுக்கான இந்த 10.5% இடஒதுக்கீடு என்கிற பிரச்சனையில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வேண்டுமென்றே யாரோ ஒருவர் தகவல் உரிமை சட்டத்தில் பெற்றதன் என்ற அடிப்படையில் அந்த மக்களுக்கான 5 ஆண்டுகளுக்கு கிடைத்த மொத்த கணக்கையும் சேர்த்து அவர்களுக்கு 11% கிடைத்திருக்கிறது, 13% கிடைத்திருக்கிறது, 19% கிடைத்திருக்கிறது என்று முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு செய்தியை கடந்த ஒரு வாரமாக பரப்பி வருகிறார்கள். இது முற்றிலும் உண்மையில்லை.